ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பி பொங்கல் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ் பொங்கல் Dress எடுக்கிறதுக்காக கடைக்கு போயிருந்தோம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னென்ன Dress வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Next day morning friends, Rishabh daddy வந்து சமைக்கிறதுக்காக ஒரு சில வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தார். அதுக்கப்புறம் சிக்கன் வாங்கிட்டு வந்தார் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து அழகாக நான் வந்து பேஸ்கெட்டில் போட்டுட்டு இருந்தேன். என்னென்ன காய்கறி வாங்கிட்டு வந்திருக்காருன்னா, முள்ளங்கி, வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் அது என்ன பீன்ஸ் சொன்னீங்க ஃப்ரெண்ட்ஸ், பட்டர் பீன்ஸா, அது வாங்கிட்டு வந்தார். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்தார் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பொங்கல் அன்றைக்கி வந்து நான்வெஜ் செய்ய மாட்டோம், வெஜ்ஜு தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்வோம். ஸோ கறி வாங்கிட்டு வந்தது வந்து ஃப்ரெண்ட்ஸ், பொங்கலுக்கு முன்னாடி நாள் வந்து கறி வாங்கிட்டு வந்தோம். பொங்கல் அன்றைக்கி வந்து நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நான் வீடியோ எடுக்க வந்து கிளம்பிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன Dress வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ தான் சிக்கன் கிரேவி மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரிஷப் வந்து ஸ்லீப்பிங் மோடில் இருக்கான். பொங்கலுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் Dress எடுத்துட்டேன். எனக்கும் ரிஷப்க்கும் எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் டேடி வந்து எடுங்க, ஒரு டிஷர்ட்டாவது எடுங்கன்னு சொன்னால், இல்லைப்பா நான் வந்து பொங்கலுக்கு அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன Dress வாங்கியிருக்கேன், ரிஷப்க்கு எனக்கு என்ன Dress வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரிஷப் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலாக டிஷர்ட் வந்து எடுக்கலை, கீழே ஷார்ட்ஸு அந்த ட்ராக் பேண்ட் மாதிரி தான் எடுத்திருக்கோம். வீட்டில் போடுற மாதிரி ரஃப்யூஸ் மாதிரி தான் Dress எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி ரிஷப் வந்து எடுக்கலை. இந்த தடவை வந்து ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் கனகம்பட்டி போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். பொங்கல் முடிஞ்சு கனகம்பட்டி போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். என்ன ஆக போகுதுன்னு தெரில. ஒரு 18, 19, 20, 20, 30 வரைக்கும், இந்த ஜனவரி 30 வரைக்கும் ஒரு நாள் வந்து கனகம்பட்டி போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் Dress எடுத்தேன். ஸோ இன்னும் ஆல்ட்ரு பண்ணல, ஒன்றுமே பண்ணல. கனகம்பட்டி போகும்போது வந்து ஆல்ட்ரு பண்ணிக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ரிஷப்க்கு எனக்கு என்ன Dress எடுத்திருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப்க்கு வந்து ஷார்ட்ஸ் மாதிரி தான் எடுத்திருக்கேன். ஷார்ட்ஸு ட்ராக் பேண்ட் மாதிரி இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்.
சுத்தமாக குவாலிட்டி நல்லாவே இல்லை. பட் இதோட ரேட் வந்து 50 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது ரிசர்வ் டேடி வாங்கினது. ஸோ இந்த சிகப்பு கலர் ட்ராக் பேண்ட்டு 3 வாங்கியிருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். நான் வாங்கல, அவர் தான் வாங்கினாரு. அதுக்கப்புறம் எல்லோ கலர் ட்ராக் பேண்ட். இது வந்து சம்மர் சீசனுக்கு போடுறதுக்கு நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கம்ஃபர்டபுளாக நல்லா இருக்கும். காட்டன் தானே, பியூர் காட்டன், நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ பசங்களுக்கு இந்த மாதிரி ட்ராக் பேண்ட்டு போட்டு விட்டோன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டு பேண்ட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் கொஞ்சம் நல்லாயிருக்கு, குவாலிட்டி நல்லாயிருக்கு, கிளாத் ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது கிரே கலர் ட்ராக் பேண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஸோ இந்த ட்ராக் பேண்ட், இந்த 3 ட்ராக் பேண்ட் வந்து ரிசர்வ் டேடி தான் வாங்கியிருந்தாரு, நான் வாங்கலை. இந்த 3 இதில் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பேண்ட் தான் கொஞ்சம் குவாலிட்டி நல்லாயிருக்கு. இந்த 3 ட்ராக் பேண்ட் வந்து 150 ரூபா, ஒன்று வந்து 50 ரூபா. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஷார்ட்ஸ் மாதிரி வாங்கியிருந்தேன் ரிசப்க்கு. ஷார்ட்ஸ் மாதிரி 3 ஷார்ட்ஸ் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் 3 ஷார்ட்ஸ் மாதிரி வாங்கியிருந்தேன். இது வந்து 3 100 ரூபான்னு விற்றுருந்தாங்க. இதுவும் கொஞ்சம் குவாலிட்டி கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிற கடைக்கு போகலான்னா போகலை அவர். அங்கே வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக கிடைக்கும் ஷார்ட்ஸு, ட்ராக் பேண்ட்டு. அங்கே போகலை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 3 ஷார்ட்ஸ் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ் ரிசப்க்கு. ஸோ இது வந்து 3 100 ரூபா இதோட ரேட். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஒரே ஒரு பேண்ட்டு தான் கிடச்சிச்சு. இது வந்து வின்டர் சீசனுக்கு போடுறதுக்கு கொஞ்சம் வார்மாக இருக்கும். இது கொஞ்சம் சின்ன சைஸ் தான் ரிசப்க்கு, பட்டு நல்லாயிருக்கு. ஸோ கிளாத் வந்து செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப திக்காக இருக்குது. வின்டர் சீசனுக்கு போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இதோட ரேட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பேண்ட்டே வந்து 90 ருபீஸ். இங்கே எழுதியிருக்கு பாருங்க, 90 ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரே பேண்ட் வந்து 90 ருபீஸ். ஸோ செம்ம குவாலிட்டியாக இருக்குது. இது ஒரே ஒரு பீஸ் தான் கிடச்சிச்சு. 2-3 பீஸ் கிடைச்சா கூட வாங்கியிருக்கலாம். பட் இதே ஒன்றே ஒன்று தான் கிடச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இது வந்து வாங்கிட்டோம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் ரிசர்வ் வாங்கின ட்ரெஸ்ஸு. மற்றபடி ஒன்றுமே வாங்கலை. டிஷர்ட் வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து கனகப்பட்டி போகிறதுக்கு முன்னாடி இல்லைனா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலாம், இல்லைனா கடையில் போய் வாங்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணலான்னு பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ் நான்.
ஏன்னா ரிஷப் வந்து அடிக்கடி யூரின் பாஸ் பண்ணுறான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நிறையா துணி தேவைப்பட வேண்டியதாக இருக்குது. அதனால் வந்து மெயினாக வந்து ஷார்ட்ஸு, ட்ராக் பேண்ட் மாதிரி வாங்கணும். அதுக்கப்புறம் டிஷர்ட் வாங்கணும்னு பிளான் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க என்னோடய ட்ரெஸ் பார்க்கலாம். என்னோடய ட்ரெஸ் வந்து பொங்கல் ட்ரெஸ் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி பேக்கில் தான் வந்திருக்கு பாருங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஃபஸ்ட் டைம் ஃபுல் செட்டு வாங்கினேன். துப்பட்டா, கீழே வந்து லெகின்ஸு, அதுக்கப்புறம் இது டாப்பு, மூணுமே செட்டாக வந்து ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். எல்லாம் மேக்ஸிமம் வந்து நான் டாப் மட்டும் தான் வாங்குவேன். லெகின்ஸ் வந்து வீட்டில் இருக்கிறதே வந்து நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன். ஷாலும் அதே மாதிரி தான். ஷால் லெகின்ஸ் எதுவும் வாங்க மாட்டேன். வீட்டில் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன். நான் இந்த தடவை வந்து நான் செட்டாக வாங்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். இது வந்து வெந்தய கலர்னு நினைக்கிறேன். என்ன கலர் சொல்லுவீங்க? வெந்தய கலர் சொல்லுவீங்களா? இன்னும் ஆல்ட்ரு பண்ணல ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் தான் ஆல்ட்ரு பண்ணணும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு வாங்கினேன். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் துணி. இங்கே பாருங்க, குவாலிட்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது, வெயிட்டாக இருக்குது ரொம்ப. கலர் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலர் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த தடவை வாங்கினது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த கலர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குமா? லைட்டாக தெரியும். இனிமேட்டுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் லைட்டாக கலர் வந்து ரொம்ப திக்காக வாங்காமல் வெரி லைட் கலரில் வந்து இனிமேல் ட்ரெஸ் வாங்க போகிறேன். இது வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்குது. கலர் வந்து என்ன கலர் சொல்லலாம்? க்ரீன் கலராக என்ன கலர்னு தெரில. ஹேண்டு வந்து இன்னும் ஆல்ட்ரு பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். ஹேண்டு தைக்கணும், கொஞ்சம் உடம்பு குறைக்கணும். இது என்ன சைஸ்னா ரேட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் 860 சொன்னாங்க. 860 சொன்னாங்க. நான் வந்து 750ல தாங்க அப்படின்னு சொன்னேன். சரி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது 1500 எழுதிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். 1500 550 எழுதிருக்கு ரேட்டு, ஒரிஜினல் ரேட்டு. இது என்ன சைஸ்ன்னு தெரியலையே.
டபுள் எக்ஸ்எலா என்னன்னு தெரில, எக்ஸ்எலா டபுள் எக்ஸ்எலான்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? Dress எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த கலர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ஃபேஸுக்கும் இந்த டாப்புக்கும் எப்படி இருக்குது சொல்லுங்கள். கலர் கொஞ்சம் லைட்டாக தெரியும் பாருங்க, ரொம்ப லைட்டாக தெரியுது கலர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் நான் வாங்கின ட்ரெஸ்ஸு. ஒன்லி டாப் மட்டும் கிடையாது. அடுத்தது வந்து லெகின்ஸ் காமிக்கிறேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ் லெகின்ஸ். காட்டன் தான் லெகின்ஸும் சூப்பராக இருக்குது. பட் லெகின்ஸ் வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கா இல்லையான்னு தெரில, அது வந்து நான் பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். கீழே வெட்டணுமா என்னன்னு தெரில, பார்ப்போம். இப்போதைக்கு நான் வந்து லெகின்ஸ் வந்து ஆல்ட்ரு பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஏன்னா என்கிட்ட ஆல்ரெடி வந்து ஒரு லெகின்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு தடவை ஒரு Dress வாங்கியிருப்பேன், துப்பட்டா, லெகின்ஸ், அதுக்கப்புறம் குர்த்தி. அந்த லெகின்ஸ் கலர் வந்து இதில் வந்து மேட்ச் ஆகும்னு நினைக்கிறேன், இந்த க்ரீன் கலர். ஸோ கனகம்பட்டி போகும்போது அந்த லெகின்ஸு இந்த குர்த்தி போட்டு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு இதை ஆல்ட்ரு பண்ண வேண்டான்னு பார்க்குறேன், பார்ப்போம். ஆல்ட்ரு பண்ண ஒரே டைம் வந்து ரெண்டு வேலையும் முடிஞ்சிரும். சரி பார்ப்போம் என்ன பண்ண போகிறேன்னு தெரில, பார்ப்போம். முதல்ல ஆல்ட்ரு பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். பட் இதோட துப்பட்டா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுத்தமாக மேட்சே இல்லை. இந்த இதுக்கும் இதுக்கும் ஒரே மாதிரி இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து கொஞ்சம் எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. துப்பட்டா வந்து இந்த மாதிரி துப்பட்டா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லென்த்தாக இருக்குது, நல்லா இருக்கு. பட் கலர் வந்து கொஞ்சம் இது வந்து எல்லோ கலர் மாதிரி இருக்கு. பட் மேட்ச் ஆகும் குர்த்திக்கும் துப்பட்டாக்கும், ஐ மீன் டாப்புக்கும் துப்பட்டாக்கும் மேட்ச் ஆகுது. இதை பார்க்கும்போது எல்லோ கலர் மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. அது வந்து கொஞ்சம் க்ரீன் கலர் மாதிரி இருக்கு. க்ரீன் வித் எல்லோ ரெண்டுமே மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கு. இது வந்து துப்பட்டா ஷால், இது வந்து குர்த்தி. மேட்ச் ஆகுதா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, மேட்ச் ஆகுது. சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதான் நான் வாங்கின ட்ரெஸ். இது வந்து டாப், இது வந்து ஷால், அதுக்கப்புறம் இது வந்து லெகின்ஸ்.
ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட பொங்கல் ட்ரெஸ். பட் பொங்கல் அன்னைக்கு வந்து நான் வேறு ட்ரெஸ் வியர் பண்ண போகிறேன். வீடியோ எடுப்பேனா இல்லையான்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ண போகிறேன்னு தெரில. கனகம்பட்டி போகிற பிளான் இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக வந்து நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லா வீடியோவும் பாருங்கள். பார்த்துட்டு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எடுத்த தீபாவளி பொங்கல் ட்ரெஸ். தம்பிக்கு எடுத்தது ஷார்ட்ஸு அண்ட் பேண்ட் மட்டும் தான் எடுத்திருக்கேன். டிஷர்ட் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். I think ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணலான்னு பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பொங்கல் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பொங்கல் ட்ரெஸ் எடுத்துட்டீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று தான் ஃப்ரெண்ட்ஸ் போனோம், 13ஆம் தேதி தான் போனோம். இன்னும் ஆல்ட்ரு பண்ணல. கனகம்பட்டி போகும்போது ஆல்ட்ரு பண்ணிக்கலாம்னு விட்டுட்டேன். இப்போ வீட்டில் இருக்கிற புது ட்ரெஸ்ஸு போட்டுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஹைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பெல் ஐக்கான ஆலில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கண்டினியூஸாக வரும். Okay friends, bye bye.